சிறுகதை மனிதனின் உளறல்கள். நலன். மனிதன் ஏன் உளறுகிறான்? தன்னிலை மறந்து போய் உளறி விடுகிறானோ என்னவோ? இருக்கட்டும். அவன் பெயரை யாராவது கேட்டாலோ ஒரு கணம் அவனை மேலும் கீழும் பார்ப்பார்கள். உண்மையைத்தான் சொல்கிறானோ அல்லது கேளிக்கை செய்கிறானோ என்ற சந்தேக புத்தி எட்டி பார்க்கும். சிலர் வாய்விட்டே கேட்பார்கள், நிஜமாலும் அதுதான் உன் பெயரா? உனக்கு யார் அந்த பெயரை வைத்தார்கள் என்றெல்லாம் விசாரிப்பார்கள். அவன் பெயரோடு சத்தியமும் செய்யப்படும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு தனக்கு பெயர் வைத்த அப்பாவையும் நினைவு கூற வேண்டும். ஆரம்பத்தில் அதனால் நிறைய சங்கடங்களையும் எரிச்சலையும் உணர்ந்தான். ஆரம்பம் என்றால் பள்ளி பருவம் என்றே கூட வைத்து கொள்ளலாம். ஒவ்வொரு முறையும் அவன் வகுப்பாசிரியர் அவன் பெயரை வருகை குறிப்பேட்டு பதிவுக்காக வாசிக்கும்போது லேசான சிரிப்பலைகள் எழுந்த வண்ணம் இருந்து கொண்டுதான் இருந்தது. நாளடைவில் எல்லாம் பழகி போய்விட்டது. தன் பெயருக்கு ஏற்றபடியாவது நாம் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தான். தண்ணி அடிப்பியா? இல்லை. இந்த பீடி சிகரெட் பழக்கமில்லை. இந்த காதல் கீதல் அமையலை. ஏன் இப்படி இருக்க? என் இயல்பு வழிதான் இருக்கேன். என்ன மாதிரி இரு. முடியாது. என்ன மாதிரி நீ இருந்துதான் ஆகணும். யாரு நீ? உன் மனசாட்சி. மனசாட்சி இப்படியெல்லாம் சொல்லுமா? சொல்லும். இல்லை இல்லை, நீ ஏதோ தீய சக்தி, மண்ணாங்கட்டி. அவன் சற்று நேரம் அமைதியாக இருந்தான். பிறகு கெக்க பக்க என்று சிரித்தான். என்ன சிரிப்பு? நான் எதுக்கு சிரிக்கிறேன்? எனக்கு என்னாச்சு? அழுதான். ஐயோ, எனக்குள்ள இருந்து யாரோ அழுவுறாங்க. எழுந்தான். நிலைக்கண்ணாடியில் தன்னையே பார்த்தான். இல்லை, நான் தெளிவாக தான் இருக்கேன். என்ன மாதிரி தான் நிறைய பேர் உளருவாங்களோ? பின்ன அதிக நேரம் தனிமையில் இருந்தா என்னவாகும்? அதான் என் கூட நானே பேசிக்கிறேன் போல. டே, அந்த பொண்ணை அப்படி நினைக்காதடா, பாவம். அவள் சுபாவமே சிரித்து சிரித்து பேசுறதுதான். அவளை தப்பா நினைக்காதடா.
உன்னை நீயே கட்டுப்படுத்து. எதுக்கு இப்படி மனசை அலைய விடுற? இனிமே நீ குடிக்கக்கூடாது, புகைக்கவும் கூடாது, புரியுதா? ச்சே, நல்லவனா வாழ்றது எவ்வளவு கஷ்டமா இருக்கு என்று ஏதேதோ உளறினான். அப்பொழுது அந்த இரவு வேளையில் மின்னல் போல ஒளி பளிச்சிட திகைத்தான். அந்த ஒளியில் இருந்து யாரோ வந்தார்கள். ஐயோ, பேய்! பயப்படாத, நான் கடவுள். என்னது, கடவுளா? என்னை ஏன் பார்க்க வந்தாய்? ஏன் வரக்கூடாதா? நான் அழுக்கானவன், வெளியில் நல்லவன் போல வேஷம் போடுபவன். கடவுள் சிரித்தார். ஏன் சிரிக்கிற? நீ உண்மையாகத்தான் இருக்கிற. அப்படியா? மனிதர்களுக்கு சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதை சரிபடுத்தி கொள்ளவே அவர்களை தனிமையில் மனம் திறந்து உளறுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பேன். ஆனால் பலரோ அவர்களின் மனக்குரலை தட்டி கழித்து விடுகிறார்கள். இல்லையே, என் மனசாட்சி என்னை தவறு செய்ய அல்லவா தூண்டுச்சு. அப்படியா? நல்லா பாரு, நான் தான் மனசாட்சி. அப்ப நீ கடவுள் இல்லையா? ஹா ஹா. அவன் அரண்டு போனான். எனக்குள் எத்தனையோ பேர் இருந்து என்ன என்னவோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள், என்ன செய்வது என்று அலறினான். அப்பொழுது அவனை யாரோ உன் பெயர் என்னவென்று கேட்டார்கள். மனிதன் என்றான். நல்ல பெயர் என்று பதில் வந்தது. மனிதன் ஆச்சரியப்பட்டான். யாருங்க நீங்க? நானும் உனக்குள் இருக்கும் ஒரு எண்ணம்தான். சரி, எல்லாம் படுத்து தூங்குங்க, நாளைக்கு நான் வேலைக்கு போகணும் என்று சொல்லிவிட்டு உறங்கச் சென்றான் மனிதன். ஆனால் அவனின் எண்ணங்களோ உறங்குவதாக இல்லை என்று காதோரமாக பேசிக்கொண்டே இருந்தது. நன்றி, வணக்கம்.